Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முக்தி முக்தி எப்போ கிடைக்கும்? எல்லாரும் அதை நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். தினம் காத்தால எழுந்துக்கிறது, சுவாமியை பார்க்கறது, நாமாக்களை சொல்றது, அன்னைக்கு தினத்துல என்ன ஸ்பெஷல், என்னென்ன வேலை இருக்கு, என்னென்ன பண்டிகை இருக்கு, என்னென்ன பூஜை இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோ எழுந்துக்கிறது வழக்கம். இது எல்லாருமே செய்யக்கூடிய வேலை. ஆனா முக்தி கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? கோவிலுக்கு போவோம், தீபம் ஏற்றுவோம், பூஜை பண்ணுவோம், அபிஷேகத்துக்கு கொடுப்போம், இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வோம். ரெண்டு பேருக்கு தானம் கொடுப்போம். என்னென்ன தானம் கொடுக்கறது, அதுல சிறந்தது என்னன்னு பார்ப்போம். எல்லாரோடையும் சேர்ந்து செய்வோம். எல்லாருக்கும் நல்ல வார்த்தைகள் சொல்லுவோம். இன்முகத்தோட சிரிச்சுட்டே இருப்போம். இதெல்லாம் நம்மளுடைய முக்திக்கு அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் அப்படி வச்சுக்கலாம். அடுத்த வாழ்க்கை யாருக்கான உதவியா இருக்கணுமா, உடனே நாமளே போய் செய்யறது. இந்த மாதிரி பண்ணும்போது பகவானும் உங்ககிட்ட விருப்பமா இருப்பார், ஆசைப்பட்டுட்டே இருப்பார். மற்ற கூட இருக்கிறவா, அந்த தெருவில் இருக்கிறவா, நீ எங்கேயானு போனாலும் வந்தாலும் எப்படிமா இருக்க, உன்னை கடவுள் ரொம்ப க்ஷேமமா பார்த்துப்பார், எல்லாருக்கும் உதவிகரமா இருக்க அப்படின்னு சொல்லுவா, வாழ்த்துவா. சில பேர் வாழ்த்தாம மனசுக்குள்ள மானசீகமா வேண்டிப்பா. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்போ சாதாரணமா ஒருத்தருக்கு முக்தி கிடைக்கணும் இந்த காலத்துல, நான் சொல்றது கலிகாலத்துல. முன்னாடி காலத்துல அவெல்லாம் என்ன பண்ணுவா, தவம் இருப்பா. முனிவர்கள் அவெல்லாம் வந்து தவம் இருப்பா. சாதாரணமா இருக்கிறவா இந்த வேதம் கத்துக்கிறது, வேதோத்தமா இருக்கிறது, அந்த மாதிரி பணிகள்ல ஈடுபடுவா. சில பேர் யார் யாருக்கு இந்த ஜென்மால என்ன கிடைச்சிருக்கோ அதை நாம இருக்கிற குறைகளை நீக்கி அதை பிளஸ் ஆக்கிக்க பார்த்துக்கணும். என்கிட்ட எல்லார்கிட்டையும் இல்லாத குணம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு நினைச்சுண்டு உன்னை நீயே அறிஞ்சு அதுல நீ செதுக்கிக்கணும், உன்னை நீ தயார் பண்ணிக்கணும். இது ஒரு வகை முக்தி. இதனால ஈஸியா கிடைக்கிறதுக்கான வழி. என்கிட்ட எதுவுமே மாறுதல் இல்லைங்க, அடுத்தவா சொன்னா அவ உன்னோட குறைகளை நீக்கி நிறைய சொன்னாக்க நீ அதுல ஃபோக்கஸ் பண்ணி உன்னை மாத்திக்கலாம். இது ஒரு இன்னொரு வழி. இப்படி இருக்கும்போது ஒரு காட்டுல தவம் பண்ணிட்டு இருக்கான் ஒருத்தன். அப்போ நாரதர் வந்து போயின்னு இருக்கார். அவன் பல வருஷமா தவம் இருந்து அவனை சுத்தி கரையான் புத்து வைக்கிற அளவுக்கு அந்த மனுஷன் சாதாரண மனுஷன்தான், தன்னோட தியானத்துல தவத்துல இருக்கான், யோக நிலைக்கு போயிட்டான். அவன் திடீர்னு நாரதர் வர்றாரு. நாரதர் என்ன சொல்லுவார், அந்த தம்புராவை மீட்டின்டே நாராயண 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 நாராயணன்னு சொல்லிட்டே வர்றது அவரோட வழக்கம். ஸோ யார் வரப்போறா அப்படின்னா அவர் நாராயணா முன்னாடியே வருது இல்லையா அந்த நாமா, அதனால அவன் கண்ணை திறந்து பார்த்துட்டு, நாரதரே நீங்க எங்க போறேன் அப்படின்னா அவன் கேட்டிருக்கான். இல்ல நான் கைலாயத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லவும், நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணுமே, எனக்கு எப்போ முக்தி கிடைக்குங்கிறத கேட்டுன்னு வந்து சொல்லணும். ஓ அதுக்கு என்ன பேஷா கேட்டுன்னு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபர்தரா இன்னும் ஒரு 10 தப்படி கிளம்புறார். அங்க இன்னொருத்தரை பாக்குறார். இன்னொரு ஆள் என்ன பண்றான்னா, இவன் யோக நிலையில இருக்கான், இன்னொருத்தன் சந்தோஷமா நர்த்தனம் ஆடின்னு இருக்கான். தனக்கு என்ன கிடைக்கும் அந்த இயற்கை சூழல்ல ரசிச்சு ருசிச்சு அங்க கிடைக்கிற காய்கனி வகைகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ஆனந்த நர்த்தனம் ஆடுறான். அவனுக்கு நாமா தெரியுமா அது தெரியுமா அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவன் என்னமோ சந்தோஷமா இருக்கான், அவன் மோக நிலையில இருக்கான். எதை எடுத்தாலும் அதை சந்தோஷமான பார்வையா பாக்குறது, நமக்கு அந்த இடத்துல என்ன கிடைக்கிறதுன்னு யோசிக்கிறது, அதை உள்வாங்கிக்கிறது. அவன் அந்த ரகம். இவன் இந்த மாதிரி இருந்த உடனே நாரதரே நாரதரே, இவர் போகும்போது நாராயண நாராயணன்னு கேட்கவும் நாரதர்னு கண்டுபிடிச்சுருவா ஈஸியா. நாரதர் கிட்ட, நாரதரே ஐயா வணக்கம், நான் எனக்கு எப்போ முக்தி கிடைக்கும்னு கொஞ்சம் கேட்டுட்டு வந்து சொல்லுங்களேன் அப்படின்னு நாரதர் கிட்ட கேட்கறான். அவன் அதுக்கு முன்னாடியே நீங்க எங்க போறீங்கன்றதுக்கு நான் கைலாயம் போறேன் இருக்கார். இதை எனக்கு கேட்டுன்னு வந்து சொல்லுங்க. அதுக்கு என்ன பேஷா கேட்டுன்னு வரேனே அப்படிங்கிறார். அவர் பொடி நடையா அப்படியே போயிட்டார் கைலாயத்துக்கு. ஒரு கொஞ்சம் காலம் கழிஞ்சு அப்புறம் திரும்ப வர்றார். முதல்ல இந்த கரையாம்புத்து அடிச்ச அந்த மனுஷனை பாக்குறார். ஐயா வந்துட்டீங்களா, கும்பிடுறேங்க, நீங்க எனக்கான ஒரு உதவி கேட்டேனே, அது கேட்டீங்களா இறைவன் கிட்ட, எனக்கு எப்போ முக்தி கிடைக்கிறதுன்னு? ஓ கேட்டுட்டேனே, உனக்கு இன்னொரு 4 பிறவிக்கு அப்புறம்தான் முக்திங்கிறார் இறைவன். அப்படியா, அப்போ இந்த ஜென்மால நான் இத்தனை நாள்ல கரையாம்புத்து மூடுற அளவுக்கு தியானத்துல இருந்தேனே, யோகா நிலையில இருந்தேனே, அதெல்லாம் வீணா போயிடுத்தே, அச்சுச்சோ அப்படின்னா அவன் புலம்புறான்.
அவனுக்கு மைண்டு அவ்வளவுதான், அதுக்கு மேல புத்தி போகல அவனுக்கு. இதே ரெண்டாவது அவன் ஆனந்தமா கூத்தாடிட்டு இருந்தானே, அவன்கிட்ட அடுத்தவன் அவன் வந்து கேட்கறான், கும்பிடுறேங்க சாமி, நீங்க விசாரிச்சிங்களா இறைவன் கிட்ட எனக்கு எப்போ முக்தி கிடைக்கும்னு? அவர் அதுக்கு நாரதர் சொல்றார், அதோ பாரு அங்க ஒரு புளிய மரம் தெரியறதா பெருசா, அந்த மரத்துல எத்தனை இலைகள் இருக்கோ அத்தனை ஜென்மா உனக்கு, அதுக்கப்புறம்தான் உனக்கு முக்தி அப்படிங்கிறார். ஓ அப்படிங்களா ராமி, அப்படிங்களா சாமி, ரொம்ப சந்தோஷம், ஆக மொத்தம் எனக்கு முக்தி உண்டு, இத்தனை ஜென்மா எடுத்ததுக்கு அப்புறம் போருங்க, எனக்கு முக்தி இருக்குன்னு சொன்னதே போறோம், நான் தொடர்ந்து இந்த பயிற்சியில மேற்கொண்டு நான் தியானம் வேற என்ன கத்துக்கணுமோ எனக்கு கத்திக்கிண்டு இன்னும் சீக்கிரம் பகவானை அடையறதுக்கு நான் பாக்குறேன், நல்லதுங்க நல்லதுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ஆனந்த கூத்தாடுறோம். அவனுக்கு தெரிஞ்சது அது. எப்பவுமே நாம எப்பவுமே அடுத்தவாளுக்காக வாழாம நமக்காக வாழணும். அடுத்த வீட்டுக்காரன் என்ன சொல்வானோ, நம்ம சமூகம் என்ன சொல்லுமோ, அதுக்காகலாம் வாழாத. உனக்கு என்ன பிடிக்குமோ அப்படி நீ இரு. எல்லாருமே அதை தான் சொல்லுவா செய்வா. பிடிக்காத விஷயத்த போய் யாரானு செய்வாளா? செய்ய மாட்டா. எனக்கு ஏதான ஒண்ணு பிடிச்சிருக்குன்னா அதையே நான் கான்சன்ட்ரேட் பண்ணி ரெகுலரா பண்ணுவேன் இல்லையா? இதுதானே உலக வழக்கு. அங்கிருந்து அப்போ ஒரு அசிரீரி குரல் கேட்கறது, நண்பரே அன்பரே, உனக்கு நீ இவ்வளவு காலம் பொறுமையா இருந்து நான் சொன்ன பதிலுக்காக காத்திருக்காம அதுக்கும் சந்தோஷப்பட்டு நான் வெயிட் பண்றேன், இத்தனை இலைகள் இருக்குன்னு நீ மலப்பா கருதாம எனக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டியே நீ முக்தி அப்படின்னு சந்தோஷப்படுறிய, இந்த க்ஷணமே உனக்கு முக்தி அப்படிங்கிறார் ஒரு அந்த அசிரீரி குரல். அதாவது கடவுள். அவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதுதான் வாழ்க்கை, பொறுமையா இருக்கணும். முக்தி கிடைக்கிறது, பூஜை பண்றோம், குடும்பத்துல ஏதான ஒண்ணு தப்பு நடந்தது, அதாவது தொந்தரவு வந்தது, துன்பம் வருது, சந்தோஷம் இல்லை அப்படின்னா, சுவாமிக்கு நான் இவ்வளவெல்லாம் பண்றேன், கோவிலுக்கு நிதம் போறேன், பிரதட்சணம் பண்றேன், தீபம் ஏத்துறேன், ஆனா எனக்கு மட்டும் ஏதானு ஒரு குறை இருக்கே அப்படின்னு நினைக்க கூடாது. நீ உன்னோடத செய்ய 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 உன்னோட குறையோ துன்பமோ குறைஞ்சு போயிடும். அது உன்னை நிறைய தாக்காது. நீ சந்தோஷமா எப்போதும் போல உன்னோட பணியெல்லாம் செஞ்சுட்டே இருக்கணும். அது மட்டும்தான் கடவுளும் எதிர்பார்க்கிறார். அதாவது லௌகிக வாழ்க்கையில இருந்துட்டு பக்தி பண்றது ரொம்ப ஒசந்த செயல்.
இந்த முக்திங்கிற பதிவு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். எதை ஒண்ணு செஞ்சாலும் தீர்க்கமா சந்தோஷமா அன்பா செய்யணும், அவ்வளவுதான். எதை கண்டும் பயந்துடக்கூடாது, மலைக்கக்கூடாது. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.